வாழ்க்கை முறை மாற்றம், லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு இந்த ஃபேட்டி லிவர் அல்லது கொழுப்பு நிறைந்த கல்லீரல், இந்த ஃபேட்டி லிவர் கண்டிஷன்னால் அவங்களுடைய ரெகுலராக செரிமானம் பிரச்சனைகள், அப்புறம் உடல் சோர்வு, அப்புறம் சரியான ஈடுபாடு இல்லாமல் உடல் வந்து ரொம்ப இளைத்தல், இப்படியெல்லாம் வருது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலான்னா, சுகர் ஐட்டத்தை தவிர்க்கிறது, மதுபானங்களை தவிர்க்கிறது, புகைப்பிடித்தலை தவிர்க்கிறது, அப்புறம் வந்து பேக்கரி ஐட்டத்தை டோட்டலாக தவிர்க்கிறது, மைதா உணவுகளை தவிர்க்கிறது, அப்புறம் சோடா மற்றும் அதிகமாக சுகர் இருக்கக்கூடிய குளிர்பானங்களை தவிர்த்தல், அதிகமாக சுகர் கண்டென்ட்டு, கொழுப்பு கண்டென்ட் இருக்கக்கூடிய பொரித்த உணவுகளை டோட்டலாக அவாய்ட் பண்ணுறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும், எதெல்லாம் நம்ம இந்த ஃபேட்டி லிவருக்கு சாப்பிட்லான்னா, இந்த காய், அவரைக்காய், தென் வந்து சுரைக்காய், சௌ சௌ, முள்ளங்கி, தென் வந்து உங்களுக்கு பீர்க்கங்காய், இந்த மாதிரி நார்ச்சத்துள்ள காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கலாம். இப்படி எடுத்து அந்த விஷயங்களை பேக்கரி ஐட்டத்திலிருந்து கொழுப்பு உணவுகளை தொடர்ந்து தவிர்த்து வந்துட்டே இருந்தீங்கன்னா, சுகரை மேக்சிமம் கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃபேட்டி லிவர்லேருந்து மீண்டு நார்மல் நிலைமைக்கு வந்துடலாம். அந்த சுரைக்காய், அவரைக்காய், இந்த காய்களை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உடல் வந்து நேச்சுரலுக்கு மாறும். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் கொஞ்சம் பண்ணிவிட்டு வாட்டர் நிறையா குடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணிங்கன்னா இந்த ஃபேட்டி லிவர் கண்டிஷன்லேருந்து நார்மல் லிவருக்கு சீக்கிரம் ரெக்கவர் ஆகிடலாம்.